valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஒரு குடும்பத்துக்கு எது அழகு தெரியுமா? விருந்தோம்பல் பண்புதாங்க. மனித உறவுகளை வளர்த்து மனிதனை மனிதனாக மாற்றி புனிதமான வாழ்க்கையை தருவது விருந்தோம்பல் தான். விருந்தோம்பல் பண்பு இருந்தா அதுவே ஒரு செல்வம் தான். விருந்தோம்பல் பண்பு இல்லைன்னா செல்வந்தனா இருந்தாலும் கூட அவன் வறுமையில இருக்கிற மாதிரிதான். இத பத்தி சொல்றதுதான் இன்றைய குறள். குறளை பார்க்கலாமா? உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. பொருளை பார்க்கலாமா? தொடரை மாத்தி அமைக்கணும். நல்லா கவனிங்க. விருந்தோம்பல் ஓம்பா மடமை, விருந்தோம்பலை செய்யாத முட்டாள்தனம், உடைமையுள் இன்மை, செல்வம் இருந்தும் கூட இல்லாமையாக கருதப்படும். மடவார்கண் உண்டு, இந்த முட்டாள்தனமான குணம் பேதைகளிடம் மட்டுமே உண்டு. உலக நடைமுறையில பேசுறத நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அவன் வந்து எல்லாம் இருந்தும் பிச்சைக்காரன். இதுதான் அந்த ஏளனமான பேச்சு. இந்த குறள் சொல்றதும் அந்த மாதிரி ஆளுங்களை பத்தி தான். ஒரு சிலரை பாத்தீங்கன்னா நல்லா பெரிய வீடு இருக்கும், நிறைய பணம் இருக்கும், தோட்டம் இருக்கும், ஆனா விருந்தோம்பும் குணம் கொஞ்சம் கூட இருக்காது. இந்த நிலைதாங்க வளமையிலும் வறுமைங்கிறது. பணம் இருக்கலாம், ஆனால் விருந்தோம்பும் குணம் இல்லைன்னா அவன் தாங்க ஏழை. அந்த மாதிரி ஆளுங்களால என்னங்க நன்மை இருக்க முடியும்? அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்க நல்ல புத்தி காட்டுற மாதிரி நடந்துக்குங்க. உங்க வாழ்க்கையை வளம் உள்ளதா மாத்திக்குங்க. இந்த குறள் சொல்ற பாசம் இதுதான். வளமைங்கிறது விருந்தோம்பல் தான். விருந்தோம்பலுக்கு நிறைய பணம் வேணும்னு நினைக்கிறீங்க. அன்பான பார்வை, இனிமையான வார்த்தைகள், உங்களிடம் இருக்கிற உணவு, இது போதுங்க. வீட்டுக்கு வந்த விருந்தினரை இந்த மாதிரி கவனிச்சா உப்பில்லாத கூழ் கூட அமிர்தமா தோணுங்க. விருந்தோம்பலுங்கிறது மனித சமுதாயத்துல இருக்க வேண்டிய அன்பு சங்கிலி, தொடர் சங்கிலி. நீங்க உங்க பங்களிப்ப கட்டாயம் செய்யுங்க. மீண்டும் குறளை பார்க்கலாம். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.